ஓம் நம சிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் உன் வாழ்வில் கிடைக்கப் பெற்று உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை நான் வைக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. எப்படிப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது என்று சொன்னால் நீயே மிகவும் ஆச்சரியப்படுவாய். பிரச்சனைகளுக்கு இடமில்லாமல், கண்ணீருக்கும் கவலைக்கும் துளியும் இடமில்லாமல் தடைகள் அனைத்தும் விலகிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. இப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைத்தால் போதும், வாழ்க்கையே அமோகமாக மாறிவிடும் என்று ஒரு நாள் நினைத்தாயல்லவா? அந்த நினைப்பை இன்றைய தினத்தில் நனவாக்க நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய கனவுகள் எல்லாம் மெய்ப்படக்கூடிய நேரம் இது. உன் வாழ்க்கையில் அவசரப்பட்டு செய்ததால் அவதிக்கு உள்ளான விஷயங்கள் எல்லாம் இனி தானாகவே நல்லபடியாக மாறவும் தொடங்கிவிடும். கெட்ட விஷயங்கள் எல்லாம், கெட்ட செயல்கள் எல்லாம் இனி அறவே ஒழிந்தது. நல்ல விஷயங்களும் நல்ல செயல்களும் இனி உன் வாழ்க்கையில் கிடைக்கப் பெறுவாய். எல்லாமே உனக்கு சாதகமாக நடக்கும்படி செய்ய வேண்டியது இந்த சிவனின் பொறுப்பாக இருக்கின்றது. நீ விரும்பிய துணையை, நீ எதிர்பார்க்கின்ற வேலையை, நீ விரும்புகின்ற மாலையை உனக்கு வரமாக கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் மனதை நீ அமைதியாக வைத்திருக்கும் பொழுது உன்னுடைய மனதில் ஒரு குரல் கேட்கும், உன்னுடைய செவியில் ஒரு குரல் கேட்கும். நீ என்ன செய்ய வேண்டும் என்று அந்த குரல் சொல்லவும் செய்யும். பிரபஞ்சத்தின் மூலமாக நான் தொடர்பு கொள்ளும் பொழுது உன்னுடைய மனமானது மிகப்பெரிய அமைதியை தேட வேண்டும். அந்த அமைதி எப்பொழுதும் உனக்கு தேவையான குறிப்புகள் அனைத்தையும் கொடுத்தபடியே இருக்கும். அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியை பெறக்கூடியதாகவும் இருக்கும். உன்னிடம் எல்லா விதமான நன்மைகளும் தானாக வந்து சேரும். உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்ற திருப்பம் உன் வாழ்விற்கான மிகப்பெரிய அதிசயத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக அமையும். உன்னுடைய நல்ல மனதிற்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நடக்கப் போகும் அதிசயமும் அற்புதமும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை திருப்பங்களாக கொடுத்து உனக்கு சேர வேண்டியதை உன்னுடைய கரங்களில் சேரவும் செய்யும். இனி வரும் காலம் நீ கவலைப்படும்படி எந்த ஒரு விஷயமும் இருக்காது. உனக்கு நிலையானதையும் உனக்கு தேவையானதையும் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய நேரம் இது. உன்னுடைய நிகழ்காலம் இப்படி கஷ்டத்திலேயே செல்வதை என்னால் பார்த்து கொண்டு சகிக்க பொறுக்காமல் உன் வாழ்வை தேடி வந்து விட்டேன். இனி வரும் நாட்கள் மிகவும் நலம் நிறைந்ததாக மாறும். தேவையில்லாத விஷயங்களையெல்லாம் யோசித்து யோசித்து குழம்புவதை விட்டுவிடு. வாழ்க்கை போராட்டத்தில் நீ வெற்றி பெறப் போகின்ற உன் வாழ்க்கையில் இன்றே மிகப்பெரிய நன்மை நடக்கவும் இருக்கின்றது. இன்று நடக்கப் போகின்ற நன்மையை பார்த்து நீ வியப்படைய போகின்ற இந்த நன்மை ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்வில் தொடரவும் செய்யும். என்னுடைய ஆசீர்வாதத்தோடு இனி உன்னுடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறும். எல்லா நல்ல அனுபவங்களும் உன் வாழ்வில் நிரம்பி வழியும். போனது போகட்டும், இனி வருவது நல்ல காலமாக அமையும். உன்னுடைய சூழ்நிலைகளை நீயே சமாளித்து உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். நான் கொடுக்க போகும் திருப்பம் உன் வாழ்விற்கான ஏற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது.
சிக்கல்களும் பிரச்சனைகளும் உன்னை நெருங்கிய நாட்கள் முடிந்தது. இன்பமும் ஆனந்தமும் உன்னை தேடி வரக்கூடிய நேரம் இது. சர்வ நிச்சயமாக இனி உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தோடு எல்லா சுகங்களையும் உன் வாழ்வானது அனுபவிக்கும். இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இது இந்த சிவனின் வாக்கு. உன் வாழ்வில் நிச்சயம் பலிக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.